வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வடலூர் பகுதியில் ஒரு சில நகர் பேருந்துகள் மட்டுமே வழக்கம் போல் இயங்கியது. வெளியூர்களுக்கு செல்லும் பேருந்துகள் தினசரி அட்டவணை நேரத்திற்கு இயக்கப்படாததால் பொதுமக்கள் நீண்ட நேரம் பேருந்து நிலையத்தில் காத்திருந்தனர். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கடந்த பல ஆண்டுகளாக வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதிய பண பலன்கள், பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு 96 மாத அகவிலைப்படியை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் பலகட்ட போராட்டம் நடத்தினர். இதில் அண்ணா தொழிற்சங்கம், CITU, AITUC, பாட்டாளி, BMS, INTUC, HMS உள்ளிட்ட 16 தொழிற்சங்கங்கள் சார்பில் வேலை நிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று வடலூர் பணிமனை மொத்தம் உள்ள 43 பேருந்துகளில் ஒரு சில பேருந்துகள் மட்டும் இயக்கப்பட்டதால் பொதுமக்கள் அவதி அடைந்தனர். நகர பேருந்துகளில் ஒரு சில பேருந்துகள் மட்டும் இயக்கப்பட்டது. மீதமுள்ள பேருந்துகள் வடலூர் பணிமனையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் வெளியூர்களுக்கு செல்லும் பேருந்துகள் தினசரி அட்டவணைப்படி இயக்கப்படாமல் பணிமனையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டதால் நீண்ட பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் வடலூர் பேருந்து நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருந்தனர். சில பேருந்துகள் நிரந்தர தொழிலாளர்கள் மூலம் இயக்கப்படாமல் வெளியாட்கள் மூலம் இயக்கப்படுவதால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதோடு அனுபவம் இல்லாத ஓட்டுநர்களை வைத்து இயக்கும் பேருந்தால் விபத்துகள் ஏற்படும் என கூறி தொழிற்சங்கத்தினர் வடலூர் பணிமனை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களுக்கு கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக குறிஞ்சிப்பாடி செய்தியாளர் தே. தனுஷ்.
தொழிலாளிக்கு பழைய பென்ஷனை வழங்கிவிடு, வழங்கிவிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தோன்றித்தனமாக நடக்காதே, நடக்காதே. போராடும் சங்கங்களை அழைத்து பேசு, அழைத்து பேசு. தமிழக அரசே, நிர்வாகமே, வெளி ஆட்களை பயன்படுத்தி பேருந்து இயக்க நினைக்காதே, பேருந்து இயக்க நினைக்காதே. விபத்து என்று ஏற்பட்டால், விபத்து ஒன்று ஏற்பட்டால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுப்பது, யார் கொடுப்பது, யார் கொடுப்பது, யார் கொடுப்பது? தமிழக அரசே, நிர்வாகமே, தமிழக அரசே, நிர்வாகமே, வரவுக்கும் செலவுக்குமான
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. தனியார் தொழிலாளி அனுமதிக்காதே. பிரேக் இல்லா பேருந்தை தனியார் தொழிலாளி கொண்டு இயக்காதே. விபத்தென்று நிலை வந்தால் கிளை மேலாளர் பொறுப்பேற்பாரா? வழங்கிவிடு, வழங்கிவிடு.
ஓய்வு பெற்ற டிஏ வழங்கிவிடு. போராட்டம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.